ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் அவார்டு ஃபங்க்ஷனுக்கு காலையிலே கிளம்பி போயிட்டோமா. ஆனால் போகும்போது நாங்கள் வீட்டில் சாப்பிட்டு தான் போனோம் கேட்டில. அதுக்கப்புறம் மத்தியானம் சாப்பிடலாம்னு சொல்லிட்டு நிறைய நேரமாக கடையை தேடி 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 பார்த்தா எங்கள் கண்ணுக்கு ஒரு கடையுமே கண்ணிலே படலை கேட்டில. கடையை இந்த கடையில் பேர்லாம் அப்படின்னு பார்த்தா ஆளே இருக்காது. சே சேர் எல்லாத்தையும் தூக்கி டேபிளுக்கு மேலே அப்படியே தூக்கி தூக்கி வச்சுருக்கோம். அப்படியே பார்த்து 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 கடைசியில் மதுரை கிட்ட போய் தான் மதுரைக்கு போய் தான் சாப்பிட்டு இருந்து பார்த்துருங்க. அப்புறம் ம இந்த ஃபங்க்ஷன்லாம் போயிட்டு எடுத்து எல்லாம் அட்டன் பண்ணிட்டு தந்த அவார்டையும் சந்தோஷமாக வாங்கிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் ரிட்டன் வீட்டுக்கு சொல்லி கிளம்பி வரோம் பார்த்துருங்க. காலையில் எங்கள் கண்ணில் ஒரு ஹோட்டலும் கண்ணுக்கு தெரியாது. நாங்கள் போகிற சைடு வழியாக பார்த்தா எல்லாம் வெட்டா வழியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. சாயங்காலம் இப்போ நாங்கள் திரும்ப வரும்போது பார்த்தா அந்த சைடு ஃபுல்லாக ஹோட்டலாக இருக்குது, வண்டி வர சைடு ஃபுல்லாக ஹோட்டலை காணலை. கடைசியில் கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சி ஒரு வெஜிடேரியன் ஹோட்டல் தான் கடைசியில் கண்ணில் பட்டு, இதையும் விட்டா கடைசியில் ராத்திரிக்கு சோறு இல்லைடா சொல்லிட்டு படபடன்னு அங்கே இறங்கி ஆளுக்கு ஒரு தோசை வாங்கி சாப்பிட்டோம் பார்த்துருங்க. ஆனால் தோசை நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதனால சாப்பிட்டுட்டு திரும்ப வண்டியில் ஏறி கிளம்புவோம்னு சொல்லி கிளம்பியாச்சு பார்த்துருங்க.